அசாத்திய சுவாதக சுவாமின்னு அசாத்தியம் தவகிம்மத ராமதோத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபு. sri kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த காணொலியிலே ஜனவரி மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரையுள்ள வார ராசி பலன் எப்படி இருக்கிறது என்று காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய நீங்கள் நண்பர்கள்கிட்டையும் ரொம்ப அழகாக ஜோவியலாக பழகி ஒரு கமெண்ட் அடித்து சந்தோஷித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சந்தோஷமாக செய்யக்கூடிய உங்களுக்கு உங்கள் ராசியினுடைய 7ஆம் இடத்துல அமர்ந்திருந்த 4 கிரக சேர்க்கை 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என்ற 4 கிரகங்கள் கூட்டு கிரகங்களாக இருப்பது. இதில் புதன் 13ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன் கொஞ்சம் வெளியில் கிளம்பி மகர ராசிக்குள்ளே போயிடுவார் அஷ்டமத்தில். அதன் பின்னே மகரம் தை மாதம் பிறந்துவிடும். சூரியனும் செவ்வாயும் புதனுமே அங்கே வந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட சினாரியோ இந்த வாரத்தில் இருக்குது. சந்திரன் உங்கள் ராசியினுடைய 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துலேருந்து கிளம்புறார். சுவாதி நட்சத்திரத்திலேருந்து மூலம் அப்படிங்கிற நட்சத்திரம் 7ஆம் இடம், அது வரைக்கும் போவார். அப்போ குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் காரியங்கள் எல்லாம் பண்ணும்போது எச்சரிக்கையாக இருங்க. குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க. அடுப்புக்கிட்டெல்லாம் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிடுங்க. அடிக்கடி பட்டுக்கிறாங்களான்னு பாருங்கள், படிக்கிறாங்களான்னு பாருங்கள், அவங்க என்ன பார்க்குறாங்கன்ற சோஷியல் மீடியாலையும் பாருங்கள். அவங்க கவனம் சிதறாமல் இருப்பது நல்லது. கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பது, வெளியிலலாம் விளையாட விடுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் அவங்களோடையே போச் பண்ணி பார்த்தேன்னா அதுவும் நல்லது. அதே போல் இந்த காலகட்டங்களில் மூல நட்சத்திரம் வரைக்கும் வரார் சந்திரன். மூலம்ங்கிறது ஆரம்பம்னு அர்த்தம். உங்களுடைய ராசியினுடைய எழுச்சியின் ஆரம்பத்தை இங்கே கட்டின்னு சொல்கிறார் சந்திர பகவான். அப்போது மகர ராசி அப்படிங்கிறது காலச்சக்கர புருஷத்தின் 10ஆம் இடம், அந்த இடத்துக்கு வரார். அஷ்டமம்ங்கிறது உங்கள் ராசிக்கு தான். அப்படி அவர் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் உடம்புலலாம் அசதி இருந்தாலும், எதை பற்றிலாம் கொஞ்சம் பயம் இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டும். குருவினால் பார்க்கப்படுகிற உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதனாலே அவங்களுக்கு லாபங்களை நிறைய கொடுக்கக்கூடிய சூழ்நிலையையும் குரு கடாட்சம் கோடி புண்ணியமாக கொடுக்கும். அப்போ உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற குருவின் பார்வையானது இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பினால் தந்தையின் அனுகிரகத்தினாலே, இந்த தந்தைக்குரிய ஆத்மகாரகனுக்குரிய கிரகமான சூரியன், இவர் அஷ்டமத்தில் உட்கார்றார். உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடத்துக்காரர். அதனால் தந்தையின் மூலியமாக எதிர்பாராத அனுகூலங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் உதாரண சொத்துக்கள் விற்கணும் வாங்கணும் அப்படிங்கிற விஷயங்கள், புதுசாக வரவேண்டிய வரவுகள் போன்றதெல்லாம் வரும். அதனால் எதிர்பார்க்காம அதெல்லாம் கவலைப்படாமல் நீங்கள் வாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுட்டே போங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் இல்லாமல் ஒரே ஃபோக்கஸ்ட் லைஃப்பில் நல்லா இருக்கணும் சார், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிவாங்க. தான தர்மங்களை இந்த அமாவாசை, தை அமாவாசையெல்லாம் ரொம்ப முக்கியமான அமாவாசை, அன்றைக்கி அவசியம் பண்ணுங்கள். 11:36 12:24 அப்படின்னு அபிஜித் முகூர்த்தம் இருக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் எந்த தானம் செய்கிறீர்களோ அவ்வளவும் உங்களுக்கு மல்டிஃபோல்டாக திரும்பி வரும். பைசா கொடுத்தா பைசா, பொருட்களாக கொடுத்தா பொருள், தானியங்களாக கொடுத்தா தானியம், வஸ்திரங்கள்னு சொல்லக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுத்தா ட்ரெஸ்ஸு அப்படின்னு எல்லாம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 3, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.